ஏன்னா நம்ம நம்ம நாட்டில் இல்லாத வளம் இல்லை. இங்க இருக்கக்கூடிய எத்தனை காய்கறிகள், எத்தனை கீரை, எத்தனை பழம், வெளிநாட்டு காய்கறிகளையும் வெளிநாட்டு பழங்களுக்கும் ஒரு பெரிய அறிவியல் டேக் போட்டு இங்க விற்கிற மாதிரி நம்ம ஊர் காய்கறிகள்ல இல்லை. நான் பல நேரத்துல பார்த்திருக்கிறேன். கலிபோர்னியால இருந்து ஒரு பிளாக் பெரி, blueberry, அது காய்ந்த அந்த blueberry பிளாக்பெரிய ஒரு நூறு கிராம் டப்பாவை நானூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சென்னையில ஒரு கடையில வாங்கிட்டு வராங்க. ஒரு நோயரை பார்ப்பதற்காக போன ஒரு குடும்பம் அதை நூ நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு டப்பால வாங்கிட்டு வராங்க. நான் பார்க்கிறேன், என்ன அப்படி பிளாக்பெரியில இருக்கு? அவன் பார்க்கிறான், அவன் சார் அதுல ஏகப்பட்ட டேட்டா, இணையத்தை தேடணும்னா blueberry பிளாக்பெரி அது புற்றுநோய்க்கு நல்லது, அதுல ஆந்தோசைனின்ஸ் இருக்கு, அதுல பினாலிக் காம்பவுண்ட்ஸ் கொட்டி கிடக்கிறது. அதே பினாலிக் காம்பவுண்ட், அதே ஆந்தோசைனின்ஸ் நம்ம ஊர் நவ்வா பழத்துல இருக்குங்க. நவ்வா பழத்தை வாயில போட்டா அந்த நாக்கெல்லாம் ஊதா நிறத்தில் ஆகிறது. அந்த ஊதா நிறம் கொடுப்பது ஆந்தோசைனின் தான். கருப்பு திராட்சை, திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய அந்த கருப்பு திராட்சை, பன்னீர் திராட்சை என்கிற கொட்டையுள்ள அந்த பன்னீர் திராட்சை, அதனுடைய விதையிலையும் அதனுடைய தொலியிலும் ரிசர்வெட்டால் அப்படிங்கிற பொருள் கொட்டி கிடக்குது. இப்ப அந்த பொருட்கள் தராததையா அந்த blueberry யும் பிளாக்பெரியும் தரப்போகுது. அதை நான் குறைத்து சொல்லவில்லை. அது அந்த நாட்டுக்காரர்கள் அவர்கள் பயிரிட்டு அவர்கள் சாப்பிடட்டும். அப்ப நம் தோட்டத்துல நம்ம ஊரை சுத்தி இருக்கக்கூடிய பகுதியில எத்தனை கனிகள் இருக்கு. நம்ம நவ்வா பழத்துக்கு என்ன குறைச்சல், மாதுளம்பழத்துக்கு என்ன குறைச்சல், பப்பாளிக்கு என்ன குறைச்சல், கொய்யா எவ்வளவு சிறப்பான பழம். நாம் பல நாளும் அதை வந்து ரொம்ப ஒதுக்கி வச்சுட்டோம். என்னைக்காவது கொய்யாவை மிகச் சிறப்பாக டிசைன் பண்ணி பழக்கடைகளில் அடுக்கி வைத்திருந்ததை போன தலைமுறை பார்க்கல. அட்லீஸ்ட் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொய்யாவை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வந்து கொஞ்சம் வைத்திருக்கிறார்கள். சிகப்பு கொய்யா அவ்வளவு சிறப்பானது. நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன் சொல்லி ஐசிஎம்ஆர் உடைய ஒரு உணவியல் கழகம் வந்து ஹைதராபாத்ல இயங்குது. தமிழகத்தை சேர்ந்த ஒரு மூத்த விஞ்ஞானி தான் அதை, அவர் நூறு வயது வயது இறந்து இப்பதான் இறந்து போனார். அந்த நூறு வயதை கொண்ட அந்த கோபாலனுடைய முயற்சினாலதான் அந்த நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன் வந்தது. அவர் அதுல ஒரு புத்தகம் போட்டாங்க. அந்த நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன் போட்ட புத்தகத்துல பழங்களில் மிகச்சிறப்பான பழம் என்று பட்டியலிட்டு சொன்னதுல ஸ்ட்ராபெரியோ blueberry யோ பிளாக்பெரியோ வரல, கொய்யா தான் வந்துச்சு. இந்த சிகப்பு கொய்யால இருக்கக்கூடிய விட்டமின்கள், நார்ச்சத்து, அதுல இருக்கக்கூடிய பல்வேறு சத்துக்கள் வந்து எவ்வளவு தூரம் நல்லதுங்கிறத வச்சு ரேங்க் பண்ணி அவங்க வந்து சிவப்பு கொய்யாயை முன்னிலைப்படுத்தி சொன்னாங்க. நாம ஏன் தினம் கொய்யாப்பழம் சாப்பிடக்கூடாது? தினம் சில பேர் அன்னைக்கு ஒரு நாள் சொன்னாங்க, ஒரு நண்பர் வந்து என்கிட்ட ரொம்ப சொன்னார், சார் நீங்க எல்லாம் கொய்யா கொய்யான்னு பேசி கொய்யாலாம் ரொம்ப விலை கூடிருச்சு சார். என்ன விலை கூடிருச்சு? கொய்யாப்பழம் இன்றைக்கு என்ன ஒரு கிலோ ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறார்களா? இன்னைக்கும் கொய்யாப்பழம் அதிகபட்சம் ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் தான் வருது. நான் வேதனைப்படுகிறேன். கொய்யாப்பழம் நூத்தம்பது ரூபாய்க்கு வரட்டுமே, வாஷிங்டன் ஆப்பிள் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கும் போது நம் கொய்யாப்பழம் ஏன் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்க கூடாது?